உலகம் யாவையும் தாமுலாக்களும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் யாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, காஞ்சி மகான் தொடரில் உங்களை சந்திப்பதில் மீண்டும் மீண்டும் எங்கள் குழுவினரோடு மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். காரணம், நாள்தோறும் இந்த மண்ணை உய்விப்பதற்காக வாழ்ந்த ஜகத்குரு, காமத்தை வளைத்த காமகோடி, குழந்தைகளால் உமாட்சி தாத்தா என்றும் பெரியவர்களால் பீடாதிபதி என்றும் அழைக்கப்பட்ட அந்த காஞ்சி மகானின் கருணை கடல் பற்றி, அந்த கருணாமூர்த்தி பற்றி நாள்தோறும் நல்ல நல்ல செய்திகளால் நாம் சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் பெரியவா கேட்ட சுந்தரகாண்டம். அதனால்தான் இன்றைக்கி இறைவணக்க பாடலே நான் கம்பனிலிருந்து எடுத்தேன். பொதுவாக உங்களுக்கு தெரியும், பெரியவாரை பார்க்க சென்ற விவிஐபிகள் உங்களுக்கு தெரியும். உபன்யாசகர்கள், பாடகர்கள், நடனக் கலைஞர்கள், அரசியல் தலைவர்கள், தொழிலதிபர்கள், விஞ்ஞானிகள் என்று ஒரு மலரை நோக்கி வண்டு செல்வதைப் போல, ஒரு இனிப்பை நோக்கி எறும்பு செல்வதைப் போல, கடவுளை நோக்கி பக்தன் செல்வதைப் போல, மகா பெரியவர் என்கின்ற அந்த மாமனிதரை நோக்கி நாள்தோறும் பல மனிதர்கள் வந்தார்கள், பார்த்தார்கள். தங்களுடைய ஆத்மாவை பரிசுத்தமாக்கி கூடிய ஒரு புதிய ரசாயன மாற்றம் ஏற்படுத்தி தரக்கூடிய இடமாக அந்த ஸ்ரீமடத்தை பாவித்தார்கள். அந்த வகையில் ஒரு உபன்யாசகர் தன் கையில் ஒரு பத்திரிகையோடு போகின்றார். பெரியவரை நெடுஞ்சான் கடையாக விழுந்து வணங்கி, பெரியவா, 100வது முறையாக சுந்தரகாண்ட உபன்யாசம், 100வது முறையாக சுந்தரகாண்ட உபன்யாசம். பெரியவா பத்திரிகையை பார்க்குறா, 100வது உபன்யாசம், அமக்களம், ஆர்ப்பாட்டம், இந்த மாதிரி வார்த்தை ஜாலம். அவர் பேர் பெருசாக இருந்தது, சுந்தரகாண்டம்ங்கிறது சின்னதாக இருந்தது. பெரியவா கேட்டா, என்னது என்னது அப்படின்னாராம். உபன்யாசகர் சொன்னாராம், இல்லை பெரியவா, நான் 100வது முறை சுந்தரகாண்ட உபன்யாசம் பண்ண போகிறேன், அதுக்காக பெரியவாளை சேவிச்சுட்டு உங்கள் ஆசீர்வாதத்தை வாங்க. அப்படியா, வா வா உட்கார். இந்த மாதிரி கம்பராமாயணத்தை எழுத்தண்ணி படித்தவா தான் நான் தேடின்னு இருக்கேன். சபாஷ், சுந்தரகாண்டத்தை 100 முறை பேசியிருக்கேன்னா எப்படி? இன்றைக்கி சில பேர் தனக்குத்தானே சொல்லிக்கிறாங்கல்ல, நான் விவேகானந்தர் மாதிரி, நான் பாரதி மாதிரி, அதுவும் அங்கவஸ்திரத்தை இப்படி போட்டால் வஉசி மாதிரிங்கிறாங்க.
அதாவது பிதற்றி கொள்ளக்கூடாது. எவ்வளவு ஞானம் வந்தாலும் எளிமையோடும் அடக்கத்தோடும் இனிமையோடும் இருக்கணுங்கிறதுக்கு பாலபாடம் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கக்கூடிய அகந்தையை உடைத்து எரிந்து எடுத்தவர் நம்முடைய காஞ்சி மகாபெரிய சுவாமிகள். எப்படின்னு சொல்கிறேன் பாருங்க. ஓ, 100 முறை சொல்லியிருக்க, சபாஷ் சபாஷ், கேட்கவே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உனக்கு தெரியுமோ, சுந்தரகாண்டம் ஆஞ்சனை மைந்தன், யாரு? அஞ்சனா மைந்தன், வாயுபுத்திரன், நினைத்த மாத்திரத்திலேயே ராமனை கண்முன்னே நிறுத்தக்கூடிய சர்வ வல்லமை படைத்த ஆஞ்சநேய சுவாமிகள் சீத்தைய அசோகவனத்தில் போய் பார்த்தாரே மரத்திலேருந்து, எந்த மரத்திலேருந்து பார்த்தார்னு தெரியுமா உனக்கு? உபன்யாசகர் எக்ஸாமில் சாய்ஸில் விட்ட மாதிரி திரு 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 திருன்னு முழிச்சுட்டு பெரியவா சொன்னால் தெரிஞ்சுக்கிறேன்னாராம். பெரியவா சிரிச்சுட்டே சொன்னாராம், சிம் சுபி மரம், வால்மீகியை எழுத்தண்ணி படித்தவாளுக்கு, அதுவும் நீ சான்ஸ்கிரிட் படிச்சிருக்க, மகா கட்டிக்காரன், சுந்தரகாண்டத்தை 100 தடவை சொல்கிற சிம் சுபி மரம், இதனுடைய இயல்பு என்ன தெரியுமா? சிம்சுபி மரம் இலை கிளை பட்டை மரம் எல்லாமே பொன்னிறத்தில் இருக்கும், பொன்னிறத்தில் இருக்கும். இந்த வாயுபுத்திரன் அஞ்சனா மைந்தன் அனுமன் தக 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 தகன்னு மின்னுவான். வேற மரங்களில் இருந்தால் காட்டி கொடுத்து விடுமே என்று அந்த சின் சுபி மறந்துடக்கூடாது, சிம் சுபி மரத்தில் இருந்து கொண்டு சீதா பிராட்டியை பார்த்தார். இது எப்படி தெரியுமா? பச்சோந்தின்னு ஒன்று இருக்கும். இன்றைக்கி சில உபன்யாசகர்கள் அப்படி இருக்கா, அது வேற விட்டுருங்கோ. பெரியவா சொன்னது பச்சோந்தின்னு ஒன்று இருக்கும். அது ஒரு மரத்தில் போய் உக்காந்தா அந்த மரத்து கலருக்கு மாறிடும். ஏன் இராணுவத்தில் கூட எதிரியை தாக்க போகிறதுக்கு அந்த இலை செடி மரம் மாதிரியே தன்னைய உருவகம் போட்டுண்டு மேக்கப்லாம் போட்டுண்டு போவா. இது இன்னைக்கு நேற்று இல்லை, ராமாயண காலத்திலேயே இருந்திருக்கு. நம்முடைய இதிகாசங்கள் புராணங்கள் புழுகு மூட்டை இல்லை, நம்முடைய இதிகாசங்கள் புராணங்கள் புழுகு மூட்டை இல்லை. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த சுந்தரகாண்டம். இன்னும் சொல்லட்டுமா? அந்த இடத்துல தான் சீத்தையும் அனுமனும் பேசும்போது என் தோளில் ஏறிக்கோமா, நான் கொண்டு போய் விடுறேன்னு சொன்னபோது, அல்லல் மாக்கள் இலங்கையர் ஆகுமோ, எல்லை நீத்த உலகங்கள் யாவையும் என் சொல்லினால் சுடுவேன், ஆனால் அது என் தூயவன் வில்லி நாற்றலுக்கு மாசென்று வீசினேன், நீ போயிட்டு வான்னு சொல்லி கையெடுத்து வணங்கினாலே சீத்தை. அந்த இடத்தான் சிம் சுபி மரத்திலேருந்து தான் அனுமன் அந்த காட்சிகளை பார்த்துருக்கான். இதுதான் சுந்தரகாண்டத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பு. நீ இதெல்லாம் தெரிஞ்சுக்கோ. இன்னொன்று, 1000 உபன்யாசம் நீ பண்ணணும், சேமமாறு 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 அப்படின்னாராம்.
நம்ம எத்தனை உபன்யாசம் பண்ணுறோங்கிறது முக்கியமில்லை, எப்படி பிறர் மனம் புண்படாதபடி எல்லாம் தெரிந்து அறிந்து புரிந்து எளிமையோடு இருக்க வேண்டும் என்பதற்கு நயத்தக்க நாகரிகத்தோடு பால பாடம் எடுத்தவர் நம்முடைய பாலப்பெரியவாவும் வணங்கிய காஞ்சி மகா பெரிய சுவாமிகள். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.